Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 200 ருபீஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய சில ஃப்ளவர் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக எல்லா வகையான ஜாஸ்மின்லேயும் வந்து ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன ஜாஸ்மின் வெரைட்டி இருக்குது, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எந்தெந்த ஃப்ளவர் பிளான்ட்ஸ்லாம் வச்சா ரொம்ப வீடு அழகாக இருக்குமோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜாஸ்மின் வெரைட்டி கலெக்ஷன்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்கட்டான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய காக்கட்டான், பெரிய பெரிய பூவாக பூக்கிற வெரைட்டி, ரப்பர் காக்கட்டான் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல பெருசாக இருக்கும் அண்டு ஃப்ளவர் பூக்கவே பூக்காது, ஐ மீன் மலரவே மலராது அப்படின்னு சொல்லலாம். இந்த செடியில் உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ பறிச்சுக்கலாம். 2 டேஸ்க்கு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். செம சூப்பராக இருக்கும். அது வரைக்கும் இந்த மொட்டு வந்து கொஞ்சம் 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 பெரிய பூவாக ஆகுமே தவிர மலராது. ஃபுல்லாக நம்ம ஃப்ளவரை பறித்ததுக்கு அப்புறம் தான் மலரவே ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. இதை பார்த்திங்கன்னா ரப்பர் காக்கட்டான் அப்படின்னு சொல்வோம். ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஒரு செடியோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு மொட்டுக்கள் நிறைய இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கிட்டத்தட்ட 1 feet 1.5 feet ஹைட்டில் சூப்பராக நிறைய மொட்டுக்களோட ரப்பர் காக்கட்டான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கலர் காக்கட்டான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 kg 1 kg கவரில் இருக்கிற பிளான்ட்டு. ஸோ உங்களுக்கு மீடியம் சைஸில் தான் இருக்கும். ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம். உங்களுக்கு சூப்பரான நல்ல குவாலிட்டியான செடிகள் தான் நம்ம வந்து எப்போவுமே சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறதுலே எந்த பிளான்ட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், எந்த பிளான்ட்ஸ் வந்து நல்ல பூக்களோட மொட்டுக்களோடு இருக்கும், அந்த பிளான்ட்டை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி நிறைய பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரியான பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களே நேரில் வந்து எடுத்தால் கூட இந்த மாதிரி குவாலிட்டியான பிளான்ட்ஸை செலக்ட் பண்ணி எடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதுலே எது பெஸ்ட்டான பிளான்ட்ஸாக இருக்கும் அந்த பிளான்ட்ஸை செலக்ட் பண்ணி எடுத்து வச்சு பேக் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கலர் காக்கட்டான். பேக் சைடில் பிங்க் கலராக இருக்கும். பார்க்குறதுக்கு ஜாதி மல்லி ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி. செடிகள் பக்கம் வந்தாலே அந்த ஃப்ளவரோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோ வாசமாக இருக்கிற இந்த பூ பார்த்திங்கன்னா நைட்டில் வைப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வெரைட்டி, கொடி மல்லி, நித்திய மல்லி அப்படின்னு சொல்லுவோம். சூப்பராக இருக்குது ஃப்ளவர் பார்க்கும் போதே. இதோட மொட்டுகள் அதை விட அவ்வளோ அருமையாக இருக்கும். கட்டுறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பூ கட்ட தெரியாதவங்க கூட ஈஸியாக கட்டிக்கலாம். அந்தளவுக்கு காம்பு நீள நீளமாக வரும். சூப்பரான ஒரு நல்ல மனம் உள்ள நல்ல வாசனையாக இருக்கிற பூவெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த நித்திய மல்லிலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அழகாக வீட்டுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக ப்ளூம் ஆயிருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள்.
ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான் இந்த பிளான்ட்ஸ்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருவாச்சி மல்லி. எல்லாமே வந்து மொட்டுக்கள் அரும்புகள் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்ஸு அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. 1 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மதுரை மல்லி ஆர் டபுள் பெட்டல் குண்டு மல்லி அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கடையில் அதிகமாக சேல் பண்ணுற ஒரு ஜாஸ்மின் வெரைட்டி. மார்க்கெட்டிங்க்கு அதிகமாக ஹீல்டு கொடுக்குற ஒரு வெரைட்டி. அண்டு சூப்பராக உங்களுக்கு குண்டு குண்டாக குண்டு குண்டாக அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நல்ல வாசம் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. எல்லா பொண்ணுங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வாசம் உள்ள ஒரு குண்டு மல்லி செடி இதுதான். இருவாச்சி மல்லி அப்படிங்கிறது புஷ் டைப்பில் வளரக்கூடிய ஒரு செடி. அந்த செடியோட சைஸ்லாம் பாருங்கள். 30 ருபீஸ்க்கு இவ்வளோ குவாலிட்டியான செடி யாரால தர முடியுமா அப்படின்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது 3 அடுக்கு மல்லி. இதில் பார்த்தீங்கன்னா 3 லேயர் இருக்கும். வீட்டுக்கிட்ட அதிகமாக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. இதுவும் நடவைக்கு நடுறாங்க. கெட்டி மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நடவைக்கு நடுற வெரைட்டியும் கூட நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். எல்லாரோட வீட்டு தோட்டத்துலேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு செடி இருக்கும். சிங்கிள் பெட்டல்ஸ் இருக்கிறத விட இந்த ட்ரிபிள் பெட்டல்ஸ், அதாவது 3 அடுக்கு இருக்கிற மல்லி வந்து உங்களுக்கு நல்ல சூப்பரான மனம் இருக்கும். ஸோ எல்லாரும் நிறைய வில்லேஜஸ்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாலலாம் நிறைய பேர் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க இந்த குண்டு மல்லி, கெட்டி மல்லின்னு சொல்லுவோம். 3 அடுக்கு மல்லி அப்படின்னு நம்மளோட கேட்லாகில் இருக்கும். இந்த ஃப்ளவரோட சைஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் நீங்கள் வந்து இதை வேறு பாட்க்கு மாற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக வந்து வரும். நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்ஸு, ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. 3 அடுக்கு மல்லி செடி பார்த்திங்கன்னா நிறையவே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பர்வான ஹெல்த்தியான பிளான்ட்ஸு. நல்ல ஹைட்டு பார்த்திங்கன்னா 1.5 ஃபீட்லேருந்து 2 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை முல்லை, பச்சை காம்பு முல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஊசி மல்லி அப்படின்னு சொல்லுவோம். சூப்பரான ஒரு வெரைட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இல்லை, இன்னும் ஒரு 1 மந்த் அந்த மாதிரி ஆகும் உங்களுக்கு ஃப்ளவர் வரத்துக்கு. ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இயருக்கு ஒரு 9 to 10 month வந்து உங்களுக்கு ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இந்த பச்சை மல்லி பிளான்ட்டு. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு காக்கட்டான், வெள்ளை காக்கட்டான். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நார்மலாக நம்ம கடையில் சேல் பண்ணுற ஒரு வெரைட்டி. நிறைய பூக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வெரைட்டி, ஹைப்ரிட் வெரைட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பராக அழகாக நல்லா ஒயிட்டாக இருக்கும் ஃப்ளவரு. ஸோ இந்த மாதிரி வெரைட்டிலாம் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி ஈவினிங்கில் பறிக்கிற ஒரு ஃப்ளவர் வெரைட்டி. ஜாதி மல்லியில் நம்மக்கிட்ட pink colour and white colour ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி ஒயிட் கலர் எல்லாமே வந்து மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் சூப்பரான ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு ஸ்டாக் வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனகாமரம். கனகாமரத்தில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 4 கலர் அவைலபிள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர் கனகாமரம், நெக்ஸ்ட்டு நார்மலாக ஆரஞ்சு கலர் கனகாமரம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நாட்டி கிடையாது, ஹைப்ரிட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். ஆரஞ்சு கலர் கனகாமரம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கனகாமரம். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கனகாமரம். பட் மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, ஒயிட் மட்டும். ஸோ உங்களுக்கு வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க, எல்லாமே கேட்லாகில் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. ஹேர் க்ரோத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டீ வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க. செம்ம சூப்பரான ஒரு நாட்டி வெரைட்டி, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு சூப்பராக பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. நாட்டு செம்பருத்தி ரெட் கலர் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகக்கூடியது. அது மட்டும் இல்லை, ஸ்கின்னுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னா டிசம்பர் வெரைட்டி. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். First one baby pink colour December. எல்லாமே மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வயலட் கலர் டிசம்பர். எல்லா செடியிலும் மேக்ஸிமம் ஃப்ளவர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4 கலர் டிசம்பர் இருக்குது. ஸோ சிங்கிள் பிளான்ட்ஸாக வாங்கினீங்கன்னா ஒரு பிளான்ட்டோட ருபீஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸு. இதுவே நீங்கள் வந்து 4 பிளான்ட் காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் 40 ருபீஸ் தான் வரும். செம்ம சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் வீட்டு தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற வெரைட்டியாக இருக்கணும். எனி டைம் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். கலர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற வெரைட்டி முக்கியமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த பிளான்ட்டில் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் வெரைட்டி தும்பர்ஜியா பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் ஃப்ளவர் பூக்கும், மார்னிங் க்ளோரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செம்ம சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. Creeper variety violet colour flower. நெக்ஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி பாரிஜாதம். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பூக்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நிறைய லைன் லைனாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பூக்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். குட்டி குட்டியாக இருக்கும் ஃப்ளவர் அது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் பாரிஜாதத்தை விட இந்த பாரிஜாதத்தில் வந்து உங்களுக்கு ஸ்மெல் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஃப்ளவரிங் ஸ்டேஜில் பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட பிக்சர் நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பிளான்ட் அப்படின்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மாதிரி வளரக்கூடிய ஒரு வெரைட்டி. ஆனால் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிரிப்பர் மாதிரி அழகாக கீழே தொங்கிட்டு இருக்கும். ஒரிஜினல் பாரிஜாதம், மினி பாரிஜாதம் அப்படின்னு சொல்லுவோம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே மண்டே ஃப்ளவர். அதாவது today tomorrow or Sunday Monday flower அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கலராக இருக்கும் இதோட ஃப்ளவர், நாளைக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கலராக சேஞ்ச் ஆகும். செம சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. ஃப்ளவர் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு டிசம்பர் ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். White with violet colour, pink colour, அதாவது சாரி பர்பிள் கலர், அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஜாஸ்மின். இதில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஃப்ளவர்ஸ் வரும் பாருங்கள், எல்லாம் மொட்டுக்கள் இருக்குது. இதில் அடியில் வந்து ஃப்ளவர்ஸ் நிறைய கொடுக்கும். வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், தண்ணி ஊற்றும் போது அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளவர் வந்து வளைஞ்சு கொடுக்கும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. செடியெல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி பெட்டல் ரங்கூன் ஜாஸ்மின். ரங்கூன் மல்லியில் பார்த்தீங்கன்னா இது அடுக்கு நல்ல பெரிய பெரிய மதர் பிளான்ட்டாகவே கொண்டு வந்திருக்கும். நல்ல பெரிய பாட்டில் சூப்பரான பெரிய பெரிய மதர் பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவரிங் கொடுக்குற ஸ்டேஜில் தான் இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி, க்ரீப்பர் வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது day night jasmine. Night queen ஃபேமிலியை சேர்ந்த ஒரு வெரைட்டி தான் இது. பார்த்தீங்கன்னா ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டே நைட் ஜாஸ்மின் நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அழகாக பூக்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அழகுக்காக ஒரு செடி தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் வாசனையாக இருக்கிற செடி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம். பார்க்க அவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குது. ஒன்லி 3 பிளான்ட்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஜாஸ்மின். நல்ல பஞ்ச் பஞ்சாக பஞ்ச் பஞ்சாக உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடிய இந்த வெரைட்டி இப்போ நம்மக்கிட்ட சூப்பராக ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது ஃப்ளவர் பார்க்கும்போது. ஸோ இந்த வெரைட்டி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது மணிமுல்லா. மணிமுல்லா கிரீப்பர் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் நிறைய பூக்கள் கொடுக்கும். இலைகள் இருக்கிற இடமே தெரியாது, அந்த அளவுக்கு பூக்கள் கொடுக்கும். Creeper variety. So வீட்டுக்கு மேலே பால்கனியெல்லாம் நீங்கள் ஏற்றி விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பிரைடல் பொக்கை ஃப்ளவர். ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி அதோட ஃப்ளவரும் சூப்பராக இருக்கும், பிரைடலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த பிளான்ஸும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிரம்ம கமலம். ஸோ இது பார்த்திங்கன்னா இயருக்கு ஒன்ஸ் தான் பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 o'clock அந்த மாதிரி ப்ளூம் ஆகுற மாதிரி இருக்கும். மார்னிங் 4 AM 3 AM அந்த மாதிரி பூக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. வாஸ்து செடி, சாமியெல்லாம் கும்பிடுவாங்க இந்த பிளான்ட்டை வச்சு. ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி. ஸோ ஹைப்ரிட் மனோரஞ்சிதம், க்ரீன் மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. நல்ல பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. பிளான்ட்டோட சைஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலேயே உங்களுக்கு காமிச்சிடுறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சாமந்தி 9 கலர் காம்போ வித் பேக்கிங்கோட ஜஸ்ட் 400 மட்டும்தான். மறுபடியும் ரீஸ்டாக் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் கேட்லாகில் செக் பண்ணியே புக் பண்ணிக்கலாம். கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 கலர் காம்போ வரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளவர் பிளான்ட்ஸ்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்குது மாண்டி விழாவில் ரெட் கலர் நல்ல க்ரீப்பர் வெரைட்டி. உங்களுக்கு அல்மெண்டா மாதிரி உங்களுக்கு வந்து வரும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்டோர் இன்டோர் ரெண்டு பிளேஸ்லையுமே வளர்த்துக்க முடியும். சூப்பராக இருக்குது ரெட் கலர் மாண்டி விழா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்குது குர்குமா பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து இன்டோர் அவுட்டோர் ரெண்டு பிளேஸ்லேயும் வளர்த்துக்க முடியும். நிறைய செடிகள் பக்கத்தில் பக்கத்தில் வரும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கிழங்கு வெரைட்டி, பல்ப் வெரைட்டி அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக க்ரோத் வரும். நிறைய பாருங்கள், ஒரு செடியில் ஒரே ஒரு பாட்டில் எவ்வளோ செடிகள் இருக்குன்னு சொல்லி ஒரு செடி வாங்கினா நிறைய செடிகளை நம்மளால் உருவாக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெலஸ்டோமால ஒயிட் கலர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வயலட் கலர் ஸ்டாக் இல்லை, ஒயிட் கலர் ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே மொட்டுக்களோடு இருக்குது. Melastoma white colour. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட மெடிஷ்னல் பிளான்ட்ஸு, பன்னீர் லீஃபு, அப்புறம் மைசூர் மல்லி, ரோஸ்மெரி எல்லாமே வந்து நியூ ஸ்டாக் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye, thank you.